நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப குயிக்காகவும் செய்கிற ரெஸ் ரெசிபிஸ் தான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இதுவும் நம்ம கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ருசியாக எல்லோருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு குழம்பு தான் இது. இது செய்யறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் டைமும் எடுக்காது, குயிக்காக செஞ்சிடலாம். இதை ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் ப்ரிசர்வேட்டிங்கில் வச்சுருந்தும் சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லாவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மழை டைமில் இந்த ரெசிபிஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். வழக்கமாக நம்ம உப்பு புளி காரம்லாம் வந்து மழை நாட்களில் தான் சாப்பிட முடியும். வெய்ய நாளில் அதிகம் உப்பு புளி காரம் சாப்பிட முடியாது. அதனால் இந்த டிஷ்ஷு பிடிச்சவங்கெல்லாம் இந்த மழை டைமில் இந்த புரட்டாசியில் நான்வெஜ் சாப்பிட முடியாதவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்தமாரி டைமில் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டை வீட்டில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. நம்ம சாதா நாளையில் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டு சாப்பிடுவாங்க. இது பிடிக்காதவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி டைமில் நீங்கள் நல்லா டேஸ்ட்டாக இந்தமாரி மெத்தடில் ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப குயிக்காகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாக்கா இதை செஞ்சு கொடுங்க மறுபடியும் அப்படின்னு சொல்லி கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு குழம்பு தான் இது. அதனால் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக செய்யலாம். எப்படி அதுவும் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த டிஷ்ஷில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக என்ன சாப்பிட்டா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி அப்படிங்கிறதையும் இதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஒரு அஞ்சு நிமிஷம் நேரம் கூட நம்ம கிச்சனில் நிற்க தேவையில்லை. அதை மாதிரி ஒரு டிஷ்ஷு தான் இது. இது வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுக்கு மெயின் அதுதான். நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து அதில் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் சேர்த்துக்கிட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா முழுசாக இந்த மாதிரி க க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் இந்த பெஸ்ட்டு. ரொம்ப இந்த நல்லெண்ணெயும் இந்த சின்ன வெங்காயம் இந்த பூண்டு இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கனாக்கா இதோட டேஸ்ட் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. பூண்டு வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு எலுமிச்சம் பழ அளவு புளி எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு மெஷர்மெண்ட்டை தான் நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் முருங்கைக்காய் சேர்த்திங்கன்னா இன்னும் இதோட ருசியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு குழம்ப வந்து எப்படி டேஸ்ட்டாக்குது அப்படிங்கிறது இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த பூண்டு, சின்ன வெங்காயம், இந்த முருங்கைக்காய் இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வெந்தயத்தை செவர விட்டு ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் இந்த பூண்டு, வெங்காயம், முருங்கைக்காயை போட்டுக்குங்க. இந்தமாரி கிளாஸியாக வதங்கினா போதும், கரையிற அளவுக்கு வதங்கக்கூடாது. அப்போ தான் அங்கங்கே முழுசு முழுசாக இருக்கும். எண்ணெயை மட்டும் நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ இதில் நம்ம வீட்டில் வச்சுருக்கிற குழம்பு மிளகாத்தூளை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ புளி எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கலாம். அதை வந்து அந்த எண்ணெயிலேயே கரிஞ்சிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்குங்க. இந்த உப்பு புளி காரம் அந்த ஃப்ளேவர் வந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் மிளகாத்தூளை வறுத்துட்டு சேர்க்கும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருந்தது அதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு போடும்போது பார்த்து சேர்த்துக்குங்க, பத்தலைன்னா அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வர்ற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு நீங்கள் பாட்டே விட்டுடுங்க. சிம்மில் வச்சு கொதிக்கும்போது அந்த பூண்டு வெங்காயமும் கரையாது, முருங்கைக்காயும் வெந்திருக்கும். பார்த்திங்கனாக்கா நல்லா சிம்மில் வச்சு செய்கிற சமையல் தான் வந்து டேஸ்ட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். டக்கு புக்குன்னு கொதிக்க வச்சு செய்கிற சமையல் வந்து டேஸ்ட்டை கொடுக்காது. அதை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கிங்க. எதுவாக இருந்தாலும் சிம்மிலே வச்சு சமைக்கணும். அப்போ தான் அது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டோட அதோட தன்மையை வ நல்லா குக்காகி நல்லா வரும்போது உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். எந்த நம்ம சமையல் செஞ்சாலும் சிம்மில் வச்சே செய்யுங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுடுவோம். கொதிக்க விட்டு நீங்கள் அடுத்த வேலையை போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சிம்மிலே கொதித்து மேலே நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வரணும். ஒரு ஊறுகாய் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை வெளியூர் போகிறீங்கன்னாக்கா இதை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ஹாஸ்டலில் படிக்கிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா சாப்பிடும்போது சூடு பண்ணி கொஞ்சமாக எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வெளியில் இருந்ததுன்னா டெய்லி கொஞ்சம் நேரம் அடுப்பில் சூடு பண்ணி எடுத்து மண் சட்டியில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த குழம்பு ரொம்ப நல்லா ஊறுகாய் ப்ரிசர்வேட்டிங்கில் இருக்க இருக்க டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். இதுக்கு நீங்கள் வந்து நல்ல ஒரு கூட்டு ஏதாவது பருப்பு பாசிப்பருப்பு சேர்த்த கூட்டு சேர்த்து ஏதாவது ஒரு காய் சைடிஷ்ஷாக வச்சிங்கன்னா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த உப்பு புளிப்பு காரத்தோடு அந்த கூட்டு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டை வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான். நல்ல ஒரு பிரியாணி ஈக்குவலுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு டிஷ்ஷு இது. இதில் வந்துட்டு நீங்கள் கூட்டு செ செஞ்சு சைடிஷ்ஷாகவும் சேர்த்துக்கலாம். இதுக்கு கூட்டு இல்லை, அதுக்கெலாம் டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சாதாரணமாக ஒரு அப்பளம் அப்பளத்தை பொரித்து இதோட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அமிர்தமாக இருக்கும். ரொம்ப அதுதான் செய்யணும் இதுதான் செய்யணும் சைடிஷ்ஷு அப்படின்னு கிடையாது. இதில் வந்து இப்போது புரட்டாசி மாதம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்க அப்படின்னா முட்டை கூட முட்டை ஆம்லேட் சேர்த்து சாப்பிட்லாம், முட்டை அவிச்ச முட்டை சேர்த்து சாப்பிட்லாம். அதுவும் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். இங்கே புரட்டாசி நான்வெஜ் இல்லை அப்படிங்கிறதுனால நான் அதை வந்து காட்டலை. நான் வந்து ஒரு பொரியல் நல்ல தேங்காய் நிறைய போட்டு ஒரு பொரியலும் அப்பளமும் இதுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் அவ்வளோ பிடிக்கும். ஆரோக்கியமான ஒரு உணவு. பூண்டு வெங்காயத்தை மட்டும் நிறையா சேர்த்துக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.